திருப்பரங்குன்றத்துலேருந்து பழங்காநத்தம் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒன் வே ரோட்லேருந்து ரெண்டு சைட்லேயும் டிராஃபிக் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ இந்த ரோட்டில் ரோட் கிராஸ் பண்ண போனால் என்னோட கிளைண்ட்டு வயசு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் இருக்கும். இதுவாக தான் நடந்து கிராஸ் பண்ணார். பெருசாக எந்த வண்டியும் அவருக்கு வர்றது அவருக்கு தெரியல. ரொம்ப வேகமாக டூ வீலரில் வந்து வயசு பசங்க ரெண்டு பேர் அவரை நேராக இடிச்சிட்டாங்க. இடிச்சவொடனே நில குழஞ்சு விழுந்துட்டாரு. இமீடியட்டாக அவருக்கு ஹெட் இன்ஜுரி, கழுத்தில், முதுகில், காலில் ஃப்ராக்சர்ஸ் அண்ட் ப்ளீடிங்கும் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த பசங்களுக்கும் ஒரு பலத்த அடி தான். இமீடியட்டாக அங்கேருந்து ஒன் not எயிட்டில் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி பக்கத்தில் இருந்தக்கூடிய ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டல் பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே கிடையாது. அவங்க பசங்க வந்து சென்னையிலையும் பெங்களூரில் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து பக்கத்தில் இருந்து அவங்கள ட்ரீட் பண்ணுறதுக்கு போகிறதுக்கே அந்த ஹாஸ்பிட்டல் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆச்சு. இந்த எமர்ஜென்சியில் ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணவங்க இமீடியட்டாக அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அங்கே போய் ரீச் பண்ணுறப்போ கையில் எதுவும் காசு கொண்டு போக முடியல. அவங்ககிட்ட இன்சூரன்ஸ் எடுத்த ஞாபகம் இல்லை. பட் டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது இமீடியட்டாக அவருக்கு ஆன பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலைசேஷன் ட்ரீட்மெண்ட் ஆகணும் அப்படின்னா மினிமம் ஒரு ஃபைவ் லேக் ருபீஸாவது செலவாகுன்றாங்க. பசங்க அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்து இந்த அமௌண்ட்டை கட்டுறது இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க டேரெக்டாக பே பண்ணுறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்கும். கிட்டத்தட்ட இது நடந்தது ஒரு two o'clock time. Five o'clock உள்ள அவரை இமீடியட்டாக ட்ரீட் பண்ணி ஆகணுன்ற சூழ்நிலையில் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்த ஞாபகம் அப்போ தான் வந்தது அவங்களுக்கு. இமீடியட்டாக என்ன அப்ரோச் பண்ணாங்க. அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வச்சு அவங்களோட பாலிசி டாக்குமெண்ட் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு இமெயில் பண்ணோம். அவங்களோட ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் பீரியட்லேருந்து அவர் கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டேஸில் சர்ஜரிக்கு அப்புறம் ஐசியூல இருந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் ட்ரீட்மெண்ட் எக்ஸ்பென்சஸ் கிட்டத்தட்ட பார்க்கும்போது நியர்லி ஒரு four point eight lakh rupees வரைக்கும் செலவாச்சு அவங்களுக்கு. இந்த செலவை ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு டேரெக்டாக அவங்களால கேஷ்லெஸ்ஸாகவே ட்ரீட்மெண்ட் பண்ண முடிஞ்சது. ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கண்டினியூஸ் ஃபாலோ பண்ண வேண்டியது. ஏன்னா அவருக்கு ஸ்பைனில் சர்ஜரி பண்ணியிருந்தாங்க, சர்விக்கலில் சர்ஜரி, காலில் சர்ஜரி. கிட்டத்தட்ட அவரால் எந்திரிச்சு நடக்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு two three to six months வரைக்கும் ஆகும். த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸும் வார வாரம் கண்டிப்பாக ஃபாலோ போக வேண்டிய சூழ்நிலை. நான் மல்டிபிள் ப்ராப்ளம், ஏஜும் ஜாஸ்தின்றதுனால உங்களுக்கு பீரியட் கிராஸ் பண்ணுறப்போ அவரோட பாலிசி ரெனிவலும் வந்துச்சு. ஓவரால் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு லட்ச ரூபாய் வரைக்கும் செலவாயிருக்கும். இந்த செலவுகளில் எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சு கிளைம் பண்ண முடிஞ்சது. வயசானவங்களுக்கு என்ன வியாதி தான் வரப்போகுதுன்னு கிடையாது. ஸோ நம்ம ட்ராவல் பண்ணி தான் ஒர்க் போகிறோம். ஏதோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம். ஸோ அது வேலைக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம சரியாக இருந்தாலும் சரி, நம்ம முன்னாடி வண்டியில் போயிட்டு இருக்கவங்க இல்லை நமக்கு பின்னாடி வண்டியில் வரக்கூடியவங்க நல்ல மனநிலையில் வந்தால் தான் நம்ம சரியாக போக முடியும். ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் சூழ்நிலை வருது, ஒரு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டில் நமக்கு அடிபடுது, இல்லை ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னா உங்கள் லைஃப்பை சேவ் பண்ணக்கூடியது முதல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டும் தான். நீங்கள் இந்தியாவில் எந்த பகுதியில் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆனாலும் உங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு வச்சுருந்தீங்கன்னா போதும். நீங்கள் ப்ராப்பராக ஹெல்த்தியாக இருக்கும்போது இன்சூர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் காஸ்ட் இந்த பாலிசி. மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்தால் இந்த ஆக்சிடென்ட் சம்மந்தமான கிளைமுக்கு எந்த வித வெயிட்டிங் பீரியடும் கிடையாது. வெயிட்டிங் பீரியட் இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும்னா டே ஒன்லேருந்து கவர் ஆகக்கூடியது இந்த ஆக்சிடென்ட் மட்டும் தான். உங்களுக்கு நீங்கள் என்ன வேல்யூக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த வேல்யூக்கான ட்ரீட்மெண்ட் இந்த பாலிசி டே ஒன்லேருந்தே கவர் பண்ணக்கூடியது ஆக்சிடென்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் அந்த ஆக்சிடென்ட் சமயத்தில் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டு நீங்களே ட்ராவல் பண்ணி போய் விழுந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பென்சஸ் வராது. சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது செயல் செஞ்சு நீங்கள் ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, அதனால ஏதாவது விபத்து ஏற்படுது அப்படின்னா அது கொடுக்க மாட்டாங்க. சூசைட் அட்டம்ப்ட்னால ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, மெடிக்கல் இன்சூரன்ஸில் கிளைம் பண்ண முடியாது, மறந்துடாதீங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.